DMK இனி செட் ஆகாது. karthik chidambaram அதிரடி. டெல்லிக்கு கொடுத்த ரிப்போர்ட். அறிவாலயத்தில் விழுந்த இடி. congress முன்னாள் மத்திய அமைச்சர் p chidambaram சில நாட்களுக்கு முன்பு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசும்போது INDI கூட்டணியின் ஒற்றுமை அப்படியே இருக்கிறதா என்பது நிச்சயமாக தெரியவில்லை, ஆனால் அதன் எதிர்காலம் பிரகாசமாக இல்லை என்று அதிரடித்தார். அது மட்டுமல்ல, பாஜகவை போல வலிமையான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்ட அரசியல் கட்சி வேறு எதுவும் இருந்ததில்லை. ஒவ்வொரு துறையிலும் அது வலிமையானதாக இருக்கிறது என்றார். ப சிதம்பரத்தின் இந்த பேச்சு காங்கிரசுக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. அவருக்கு கண்டனமும் எழுந்தது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த congress தலைவர் உதித்ராஜ் கூறும்போது, ப சிதம்பரத்துக்கு கட்சி எவ்வளவு உயர்ந்த பதவிகளை கொடுத்துள்ளது. அவரும் அவரது மகனும் எம்பியாக உள்ளனர். குறை கூறுவது எளிது, ஆனால் congress ஆட்சியில் அவரது பொருளாதார அறிவை கட்சிக்கு பயன்படுத்தலாம் என்றார். இந்த நிலையில்தான் p chidambaram மகனும் சிவகங்கை congress எம்பியுமான karthik chidambaram கோவையில் நேற்று நிருபர்களிடம் கூறியதாவது: எனது தந்தை p chidambaram 50 ஆண்டு காலத்துக்கும் அதிகமாக அரசியலில் இருக்கிறார். அவர் எதை பற்றி பேசினாலும் சிந்தித்து நிதானமாக பேசக்கூடியவர். அவர் சிந்திக்காமல் இதுவரை ஒரு பேட்டியோ அறிக்கையோ கொடுத்தது கிடையாது. இந்திய அளவில் INDI கூட்டணி ஒற்றுமையாக வலிமையாக இல்லை, பாஜகவுக்கு நிகராக இல்லை என்ற யதார்த்த உண்மையை கள நிலவரத்தை எடுத்துச் சொன்னார். தமிழகத்தில் INDI கூட்டணி ஒற்றுமையாக வலிமையாக உள்ளது. சட்டசபை தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெறும். பாஜகவை தமிழகத்தில் சமாளிக்க முடியும். 1967க்கு பிறகு தமிழகத்தில் congress ஏன் நேரடியாக ஆட்சியில் இல்லை, ஏன் வலுவான அரசியல் கட்சியாக இல்லை? இதற்கு பல காரணங்கள் உண்டு. அதை பற்றி பேசினால் பலர் என்னை விமர்சிப்பார்கள். எங்களுடைய கட்சியில் நிறைய அடிப்படை பிரச்சனைகள் இருக்கிறது. மாநில அளவில் எங்களுடைய நிலைப்பாடு தெளிவாகவில்லை. மூப்பனாருக்கு பிறகு இங்கு யாரையும் முதல்வர் வேட்பாளர் அளவுக்கு எங்களால் முன்னிறுத்த முடியவில்லை. யாரை தலைவராக போட்டாலும் ஒரு சிறிய வட்டத்திற்குள் தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். அந்த வட்டத்திற்குள் செயல்படும் போது இவ்வளவுதான் செய்ய முடியும். அவர்கள் சுதந்திரமாக செயல்பட்டால்தான் வேறு ஏதாவது செய்ய முடியும். நாங்கள் ஆளுங்கட்சிக்கு கூட்டணி கட்சியாக தேர்தலில் இருக்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு அரசில் நாங்கள் பங்கெடுப்பதில்லை. ஆக்கப்பூர்வமான அரசு கட்சியாகவும் இல்லை, ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாகவும் இல்லை. கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் சில விஷயங்களில் தங்கள் தனித்துவத்தை சில நேரங்களில் பேசுகிறார்கள். congress பேசுவதில்லை என்பது குறை. குறைகளை சொல்வதாலேயே கூட்டணிக்குள் தர்ம சங்கடம் வந்துவிடாது. குறைகளை கூறித்தான் ஆக வேண்டும். மக்கள் பிரச்சனைகளை முன்வைக்க வேண்டியது அரசியல் கட்சிகளின் கடமை. நாங்கள் அதை செய்வது கிடையாது. கட்சியின் உறுப்பினர் எண்ணிக்கை சேர்க்கை குறித்து எல்லா கட்சிகளுமே பொய் சொல்கின்றன. அந்த எண்ணிக்கையில் யாரும் அரசியல் கட்சிகளில் சேர்வது இல்லை. லட்சக்கணக்கான இளைஞர் காங்கிரஸில் சேர்ந்துள்ளார்கள். லட்சக்கணக்கானோர் கட்சியில் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. காங்கிரஸை எப்படி மீட்டமைப்பது என்பது குறித்து ஏற்கனவே நிறைய கூறியுள்ளேன். ஆனால் congress அதை செய்ய தயாராக இருக்கிறதா என்பது சந்தேகம்தான்.
தமிழகத்தில் தேசிய கட்சிகளை தவிர்த்துவிட்டு திராவிட கட்சிகள் அரசியல் செய்ய முடியாது. சட்டசபை தேர்தல் மட்டுமல்ல, 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை லோக்சபா தேர்தலும் வருகிறது. அப்போது ஏதாவது ஒரு தேசிய கட்சிகளை நிராகரித்துவிட்டு தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது. முன்பு ஒரே ஒரு தேசிய கட்சிதான் பிரதானமாக இருந்தது. இப்போது 2 கட்சிகள் உள்ளது என்று கூறினார். karthik chidambaram மேலும் கூறும்போது, அனைத்து அரசியல் கட்சிகளைப் போலவே congress கட்சிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அரசில் பங்கேற்க வேண்டும். எங்களுடைய எம்எல்ஏக்களும் அமைச்சர்கள் ஆக வேண்டும் என்பதுதான் எங்கள் விருப்பம். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கூட்டணி அமைத்தார். அவருக்கு தனிப்பெரும்பான்மை கிடைத்த போதும் கூட்டணி கட்சிகளை அமைச்சரவையில் சேர்த்துக் கொண்டார். congress கட்சிக்கு மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் என அனைத்து கட்சிகளும் அரசில் பங்கேற்க வேண்டும் என்று விரும்புவது யதார்த்த அரசியல்தான் என்றார்.
முன்னாள் நிதியமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் அவர்கள் 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக அரசியலில் இருக்கிறார். அவரை அறிந்தவர்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவர் எதை பேசினாலும் சிந்தித்து நிதானமாக பேசக்கூடியவர். அவர் சிந்திக்காமல் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு பேட்டியோ ஒரு அறிக்கையோ இதுவரைக்கும் கொடுத்தது கிடையாது. அவர் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிலே ஆங்கிலத்தில் பேசினார். அதை முழுமையாக கேட்டவர்களுக்கு அதனுடைய அர்த்தம் நன்றாகவே புரியும். சோசியல் மீடியாவில் வருகின்ற ஒரு ஹெட்லைனை வைத்து ஒரு உரையை முழுமையாக கேட்காமல் விமர்சனம் செய்யக்கூடாது. அவர் பேசியது என்ன? இந்திய அளவிலே இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறதா, வலிமையாக இருக்கிறதா என்று கேட்டால் வலிமையாக இல்லை, பாஜகவுக்கு நிகராக இல்லை என்ற யதார்த்த உண்மையை, கள நிலவரத்தை எடுத்து சொன்னார். இந்திய அளவிலே அது வலிமையாக இல்லை என்று கூறும்பொழுது அது தமிழ்நாட்டிலே வலிமையாக இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிறது. அந்த கூட்டணியிலே congress கட்சி அங்கம் வகிக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் வெல்லும். திரு ப. chidambaram அவர்கள் கூறிய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு அவர் அந்த பேச்சில் என்ன சொன்னார்? இந்த கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும், இதற்காக முயற்சிகள் இன்னும் எடுக்க வேண்டும், இந்த கூட்டணி வலுவாக இருந்தால்தான் பாஜக என்ற ஒரு அரசியல் பிம்பத்தை நம்மால் சமாளிக்க முடியும், பாஜக ஒரு சாதாரண அரசியல் கட்சி கிடையாது, அதற்கென்று சில குணங்கள் உண்டு என்று அவருடைய அனுபவத்திலே நிதானமாக தெளிவாக பேசினார். அதனால் அந்த பேச்சை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளாதவர்கள் தான் அதை மேலோட்டமாக விமர்சனம் செய்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. அதனால் இந்த கூட்டணியில் எந்த விதமான ஒரு சப்ட்ராக்ஷனோ ஒரு எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது என்று நான் முழுமையாக நம்புகிறேன். எதிரணியில் இருக்கிற மெயினான கூட்டணி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் என்றுமே குறைச்சி மதிப்பிட்டது கிடையாது. அது பெரிய கட்சி. ரெட்டலைக்கென்று ஒரு பெரிய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் எல்லா காலங்காலமாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் இருக்கிறது. ஆனால் அந்த கட்சி வந்து இப்போது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார். நான் பேசிய அளவில் நான் வந்து ஒரு ஒரு ஊராக போகும்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களும் இருக்கிறார்கள். அந்த கூட்டணியை கீழே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து அந்த கூட்டணியை விரும்பலை. எதுக்கு இவ்வளவு சீக்கிரமே அந்த கட்சியோட கூட்டணி வச்சோம்? இப்போ தானே 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வேண்டான்னு சொல்லி பிரிஞ்சோம். இப்போ எதுக்கு திடீர்னு ஒரு வருஷம் கழித்து என்ன சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ், என்ன திடீர்னு போய் அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறது? அந்த கூட்டணியை வச்சாதான் நமக்கு வந்து வாக்கு வரலன்னு சொல்லி 2021க்கு அப்புறம் தேர்தலில் தோல்வி அடைந்த பின்னர் 2024 தனியாக நின்னோம். 2025 அதாவது ஒரு வருஷம் கூட நான் ஆகலை. இன்னும் ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி எதுக்கு மீண்டும் அவங்க கூட போய் கூட்டணி வச்சோன்றது ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது நியாயமான கேள்வி. அவர்கள் அந்த கூட்டணியை விரும்பவில்லை. அதனால் இது வந்து ஒரு வில்லிங் ஹாப்பி கூட்டணியாக நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியை பார்க்கல. அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கப்புறம் புதிதாக துவங்கப்பட்ட அரசியல் கட்சி, அவரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு தெரியல. அவங்க தனித்து போட்டியிடுவார்களா இல்லை எங்கேயாவது ஒரு அணியில் போய் சேருவார்களா என்று எனக்கு தெரியவில்லை.